3, 2, 1.
ஆனாலும் அக்காவுக்கு எங்கே இருந்தால் இவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. இன்னைக்கு என்ன நடக்க போதோ. ஏய் கனி, என்னடி பேசிட்டு இருக்க?
வள்ளி, இப்போ நீ எதுக்கு கத்திட்டு இருக்க? மொத அவ சொல்ல வரத சொல்லட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீ சொல்லுமா.
அக்கா வேணாக்கா, ஏன்க்கா இப்போ உளறிட்டு இருக்க? நமக்கு என்ன டைம் இருக்குக்கா?
ஆர்த்தி, என்னைக்கு இருந்தாலும் அம்மா அப்பா கிட்ட இந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ண தான் போகிறோம். அதை நான் இன்றைக்கே சொல்கிறேன். இன்னைக்கு என்ன தான் நடக்குது நானும் பார்க்குறேன், பார்க்கலாம்.
இந்த பக்கம் என்னடி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? என்ன சொல்ல வரையோ அதை சொல்லி தொலை.
நீ எதுக்கும் சிவாக்கும் விஷாலுக்கும் கால் பண்ணிவிடு, அவங்களும் வரட்டும்.
அக்கா, அவங்க இங்கே வந்தால் ப்ராப்ளம் பெருசாகாதா?
நான் சொல்கிறத இப்போ கேட்பியா மாட்டியா?
சரிக்கா, நான் கால் பண்ணுறேன்.
ம். அம்மா அப்பா, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ண போகிறேன். இது என் லைஃப்பில் வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அது வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளைய, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா என்னோடய ஃப்யூச்சர் ஹஸ்பண்டை நானே சூஸ் பண்ணிட்டேன்.
அப்படியாம்மா? அந்த பையன் என்ன பண்றாங்க?
ஏங்க, இவ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கா? அதுக்கு நீங்கள் ரெண்டு அடி அடிக்காம என்ன அந்த பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டுட்டு இருக்கீங்க? சாவகாசமா என்னங்க நீங்கள்?
சாரிப்பா, உங்களை நான் ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க. என்னோடய லைஃப்பில் உங்களை மீறி எந்த ஒரு காரியமும் செஞ்சதில்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்ப்பா.
அதுக்காக நீ சொல்கிறதுக்கெல்லாம் எங்களால் தலையாட்டிட்டு இருக்க முடியுமா? எந்தெந்த விஷயத்த எப்படி உங்களுக்கு பண்ணணும் எங்களுக்கு தெரியும்டி. உன் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுற மாதிரி இருந்தால் அப்பா அம்மான்னு நாங்கள் எதுக்குடி இருக்கோம்? உங்களுக்கு எந்த டைமில் கல்யாணம் பண்ணி வைக்கணும், யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியாதா? சரி, அக்கா சொன்ன மாதிரி நம்ம போய் ஒரு கால் பண்ணிட்டு வந்துடலாம்.
வள்ளி, இப்போ நீ எதுக்கு கோவப்படுற? உனக்கு ப்ரெஷர் ஏறிரும், அமைதியா இரு.
ஏங்க என்னங்க நீங்கள் பொறுப்பு இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க? இவ சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தலையே சுத்துதுங்க.
வள்ளி, கொஞ்சம் இங்க பாரு என்ன.
என்னங்க?
வள்ளி, அவ நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையில மரியாதை இருக்க போய் உண்மையை சொல்றா. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வள்ளி, நான் இந்த விஷயத்துல நான் ரொம்ப சந்தோஷம் தான் படுறேன். நம்ம பொண்ணை நம்ம நல்லா வளர்த்துருக்கோம்னு சொல்லிட்டு.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்? அக்கம் பக்கத்தில் ஊருக்காரங்களுக்குலாம் தெரிஞ்சா ரொம்ப கேவலமாக பேசுவாங்கங்க, எப்படி லட்சணமாக வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
வள்ளி, அவ நம்ம மேலே நம்பிக்கை மரியாதை வைக்க போய் உண்மையை சொல்கிறா. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என் பொண்ணு ஒன்றும் மற்ற பொண்ணு மாதிரி பொய் எதுவும் சொல்லலையே, உண்மையை தானே சொல்கிறா. அவள் மறைக்கணும்னு நினச்சிருந்தா நம்ம கிட்ட மறைச்சிருக்கலாம்ல.
ஏங்க, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிற. இந்த காலத்தில் யார் தான் லவ் பண்ணாமல் இருக்கா? ஆ, அவ என்ன லவ் பண்ண விஷயத்த நம்ம கிட்ட வந்து சொல்கிறா, அவ்வளோதானே. அந்த பையனை பற்றி முதல்ல நம்ம விசாரிக்கலாம், என்ன ஏதுன்னு கேட்கலாம். சரியா? நல்ல பையனாக இருந்தால் நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இதில் எந்த தப்பும் கிடையாது.
அப்பா, உங்களை பற்றி எனக்கு தெரியும்ப்பா. அதனால தான் என்னால் எதுவுமே மறைக்க முடியல. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எனக்கு தெரியாதாடா உன்னை பற்றி. நீ எதுவும் முடிவு பண்ணாலும் அதில் ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். எனக்கு தெரியும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குடா. நீ என்னோட நம்பிக்கையை காப்பாற்றுவ எப்போவுமே. அப்பா உனக்கு எப்போவுமே கூட இருப்பேன். நீ உங்கள் அம்மாவை பற்றிலாம் நினைக்காத, நான் பார்த்துக்கிறேன். சரியா? மற்ற விஷயத்தெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலாம். ம்.
லவ் யூப்பா. உங்களை மாதிரி அப்பா கிடைக்கிறதுக்கு நானும் சரி ஆர்த்தியும் சரி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. Thank you so மச்ப்பா.
ஏங்க, நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை. நான் எப்போவுமே இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
ஆனால் கனிமா, ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்கப்பா.
முதல்ல அந்த பையனை நான் பார்க்கணும், கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கணும். அதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டானா அடுத்த முகூர்த்தத்திலேயே கூட கல்யாணம் வச்சுக்கலாம். ஓகேவா?
அதெல்லாம் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் வேணாலும் கேளுங்கப்பா, கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவாங்க.
ஓ, அவ்வளோ நம்பிக்கையா? ம், நானும் பார்க்குறேன்.
அப்பா, அகைன் நான் உங்களுக்கு thanks சொல்லணும்ப்பா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், மனசை போட்டு குழப்பாம நல்லா நிம்மதியாக தூங்கு. அப்பா நான் இருக்கேன். சரியா?
ஓகேப்பா, குட் நைட்ப்பா.
குட் நைட்டா.
இவ என்ன கால் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவள் என்ன காணோம்?
என்னடி சொல்கிற? கனி லவ் மேட்டர் சொல்லிட்டாங்களா?
அம்மா பேபி, எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்குது. அக்கா இப்படி சொல்லுவாங்கன்னு நானும் எதிர்பார்க்கல.
அப்புறம் இப்போ என்ன ஆச்சு?
அப்பா இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. ஆனால் அம்மா தான் ரொம்ப சவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
டி லூசு, அங்கே இருக்காம நீ எதுக்குடி எனக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்க?
அக்கா தான் பேபி கால் பண்ண சொன்னாங்க. நான் மாம்ஸ் கால் பண்ணேன், லைன் போகவே இல்லை. அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். நீங்கள் மாம்ஸை பார்த்து கூப்பிட்டு வாங்க.
என்னடி அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து ஷாக் மேலே ஷாக் கொடுக்குறீங்க? சரி ஓகே, என்னைக்கு இருந்தாலும் இந்த உண்மை உங்கள் அம்மா அப்பா கிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும். அதான் கனி சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே, நான் சிவாவை கூட்டிகிட்டு வரேன். ம்.
சரி, நீங்கள் பார்த்து வாங்க, நான் அக்கா கூட போய் இருக்கேன்.
ம் சரிடி. சிவா கனி லவ் மேட்ரு அவங்க அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே நம்ம லவ் மேட்ருன்னு சொல்லிடலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நிலாமா, என்னம்மா? நான் இங்கே தாண்டா இருக்கேன் அம்மா. உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அழக்கூடாதுமா, என் தங்கம்ல நீங்கள். அச்சோ தங்கமே, இனி உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்டா. கொஞ்சம் சாப்பிடுங்கடா, ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, அழுதுகிட்டே இருந்தா எப்படி?
எனக்கு வேணாம்மா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, இல்லாட்டி பாரு காலையிலேருந்து ஊசி போட்டாங்கல்ல, அதை விட பெரிய ஊசியாக போட்டுருவாங்க நீ சாப்பிடாட்டி.
அச்சச்சோ, எனக்கு அது வேணாம், நான் சாப்பிட்றேம்மா. ஆனா நீங்க என் கூடவே இருக்கணும், எங்கேயும் போக கூடாது.
சரிடா, உன்னை விட்டு நான் எங்கே போக போகிறேன், உன் கூடவே தான் இருப்பேன். எந்திரிச்சு உட்காருங்களா, சாப்பாடு ஊட்டட்டா அம்மா?
சரிம்மா.
இப்போதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
இந்த மூணு பேரையுமே குடும்பத்தோடு பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்க. நம்ம தாமரையை மறுபிறவி எடுத்து வந்த மாதிரி இருக்கா அந்த பொண்ணு. அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா ரசம்மா, நீ சொல்றது உண்மைதான். நம்ம மருமகளை மறுபிறவி எடுத்து வந்திருக்கா இந்த பொண்ணு மூலியமா.
எப்படியாச்சும் இந்த பிள்ளைய நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணுங்க.
ஆமாமா, இவங்க மூணு பேரும் எப்படியாச்சும் ஒன்று சேர்த்துடணும். ஒன்று சேர்த்துட்டா நம்ம சந்தோஷமா கண்ணை மூடிடலாமா?
ஆமாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. இவ என்னது லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா? என்னாச்சு இவளுக்கு? ஐயையோ, பைத்தியம் எது பிடிச்சிருச்சோ? ஏ பூஜா, பூஜா, என்னடி லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? ஏய் என்னடி, என்னன்னு சொன்னா நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல. பூஜா, அடியே பூஜா, ஆ என்னடி ஏதாச்சும் சொன்னியா? ஐயையோ, மென்டல் தான் ஆகிட்டா போல. நான் இவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டு இருந்தேன்டி, கேட்கலையா நிஜமாவே? ஏய் சுதா, நீ எப்படி வந்த? அடிப்பாவி, இவ்வளோ நேரம் உன் பக்கத்தில் நான் தாண்டி உட்காந்துருக்கேன். ஆ, நீ உட்காந்துருக்கியா? நான் அருண்ல நினச்சிட்டு இருக்கேன். சரியா போச்சு, கன்ஃபார்ம் இவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு.
டேய் சவுண்டை வைடா, நல்ல பாட்டுடா. டேய் டேய் கொஞ்சம் சாப்பாடை சாப்பிட விடுடா. எத்தனை பாட்டுடா நானும் சேஞ்ச் பண்ணுறது? என்னால் முடியலடா. கண்ணுக்கு முன்னாடி இத்தனை ஐட்டம் இருந்து என்னால் சாப்பிட முடியலையே. டேய் காடு, என்ன ரொம்ப சோதிக்கிறடா. கையை கெட்டினது வாய் கட்ட மாட்டேங்குதே. அடடடடா, என்ன மாதிரி எழுதிருக்காங்க, எனக்காக எழுதுன மாதிரியே இருக்கே பாட்டு. டேய் சிங்கிள்ஸ் பாவம் சும்மா விடாதடா உன்னை. இது மாதிரி லவ் சாங்லாம் கேளுடா, அப்பதான் உனக்கு லவ் செட் ஆகும். உனக்கு அமையுது, நீ பேசுற, எனக்கு அமைய மாட்டேங்குதே.
டேய், நான் போட்டுட்டு போன சாப்பாடு அப்படியே இருக்கு. என்ன ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடாம வச்சிருக்கீங்க? டிவியை பார்த்துட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்கடா.
அம்மா ஒழுங்கா அவனை கூட்டிகிட்டு போயிருங்க, இல்லாட்டி என்னால் ஒரு வாய் கூட சாப்பாடு சாப்பிட முடியாதும்மா. டார்ச்சர் பண்ணுறாம்மா.
டேய் அருணு, என்னடா பண்ற நீ?
நான் ஒன்றும் பண்ணலையே. அம்மா ஒரே லவ் சாங்ஸாக போட சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுறாம்மா. ஏய் அமைதியா இருடா. பையனுக்கு கொஞ்சம் கல்யாணம் ஆசை வந்துருச்சுமா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் கேட்டு ரெடி பண்ணி விடுங்க.
யாருக்குடா? உனக்கா? பார்த்துடலாம்டா பொண்ணு.
சரியா போச்சு. ஏம்மா எனக்கு இல்லைம்மா, அந்த என் பக்கத்தில் உட்காந்துருக்கான் பாருங்க, அவனுக்கு தான்.
ஆ, என் சின்னவனுக்கா? ஏண்டா என்னடா பொண்ணு பார்த்துடலாமா?
அதெல்லாம் பொண்ணு எப்போயோ ரெடி ஆயிடுச்சுமா.
என்னடா சொல்ற?
அவன் ஏதோ உளறிட்டு இருக்கான், நீ எதுவும் கண்டுக்காதம்மா. அம்மா நான் சொல்றதை நம்புவீங்களா மாட்டீங்களா?
டேய், சின்ன வயசுலேருந்து உன்னை தெரியும். நீ என்கிட்ட எப்படா போய் சொல்லியிருக்கிற? நான் போய் உன்னை நம்பாமல் இருப்பேனா? யாரடா அந்த பொண்ணு?
அம்மா அவசரப்படாதீங்க, எனக்கு ஒரு தகவல் வரட்டும், அதுக்கப்புறம் சொல்கிறேன். அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் தானே பொண்ணு கேட்கணும்.
அப்போ என் வீட்டுக்கு சின்ன மருமக வரப்போகிறாளா? சரிதான், அப்போ எங்களுக்கு பொண்ணு பார்க்குற வேலை மிச்சம். சரிடா சரிடா, சீக்கிரம் முடிச்சு விட்டுறலாம்.
அடடடா, என்ன மாதிரி தாய், இது மாதிரி எல்லாருக்கும் அமைஞ்சிட்டா இந்த லவ்க்கு பிரச்சனையே இல்லைப்பா. எங்க கனி, உங்கள் லவ் மேட்டர் சொல்கிறதுக்கு ஏன் இவ்வளோ அவசரம்?
இதில் என்ன இருக்கு விஷால்? என்னைக்கு சொன்னால் என்ன? ஒரு நாள் நம்ம சொல்ல தானே போகிறோம். அதை நான் இன்னைக்கு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
அது சரிதான், அட்லீஸ்ட் எங்ககிட்டயாச்சும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம்ல, நாங்களும் சேர்ந்து வந்து சொல்லியிருப்போம்ல.
என்னது நம்ம லவ் மேட்ரியா?
இல்லடி, உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு லவ்வர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட லவ் மேட்ரு.
ஏபி என்ன கலாய்க்கிறீங்களா?
ஹலோ சிவா, என்ன நீ சைலண்ட்டாக இருக்கிற? எதுவுமே என்கிட்ட கேட்கல.
இப்போ நீ நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிற?
என்னப்பா கோவமா உன்கிட்ட கேட்காம சொன்னதுக்கு?
கோவம்லாம் இல்லை, கொஞ்சம் வருத்தம் தான். அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு டைமாச்சும் கேட்டிருக்கலாம்.
எனக்கு கிடைச்ச மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு அடுத்து அமையுமான்னு தெரியல. அதை நான் யூஸ் பண்ணலான்னு நினச்சேன். சட்டுன்னு அதான் என் மனசில் பட்டது சொல்லிட்டேன். அப்பா கிட்ட நான் இது வரைக்கும் எதுவுமே மறைச்சது கிடையாது.
எனக்கு கொஞ்சம் கில்ட்டியாக வேறு இருந்துச்சு. அதான் அவர்கிட்டயாச்சும் சொல்லாமேன்ட்டு சொல்லிட்டேன்ப்பா. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோ.
ஹே லூசு, அப்படிலாம் எதுவும் நான் தப்பாக நினைக்கல. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த விஷயத்த உங்கள் அம்மா அப்பா கிட்ட ஷேர் பண்ணி தானே ஆகணும். அதை நீ இன்னைக்கு பண்ணிட்ட, அவ்வளோதானே. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் டேடி என்ன சொன்னார்? அங்க இதை நான் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்சுவலி நான் லவ் பண்ணுற விஷயத்த மட்டும் தான் சொல்லியிருக்கேன். யார் எதுன்னு இன்னும் சொல்லவே இல்லை. அதனால் அப்பா வந்துட்டு நான் லவ் பண்ணுற பையன், அதாவது நீ தான், உன்னை வந்துட்டு நேரில் பார்க்கணுன்னு சொன்னார். கொஞ்சம் கொஸ்டின்லாம் கேட்பாராமா. அதுக்கு நீ ஆன்சர் பண்ணிட்டேன்னா அடுத்த முகூர்த்தத்துலேயே கூட கல்யாணம் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீ ப்ரிப்பேர் ஆயிக்கோ, அவ்வளோதான்.
ஏங்க, அப்போ நானும் ப்ரிப்பேர் ஆகணும் போலயே. எனக்கும் டெஸ்ட் வைப்பாரோ?
அதுக்கு நம்ம லவ் பண்ணுற மேட்ரை சொல்லும்போது ரெடி ஆயிக்கோங்க. இப்போ மாம்ஸ் ரெடி ஆகட்டும்.
என்னடி இப்படி சொல்லிட்ட? நான்லாம் எப்போவோ ரெடி தான் கல்யாணம் பண்ணுறதுக்கு.
ஆ, ஆசை தோசை அப்பளம் வடை.
எனக்கு அப்பளம் வடெல்லாம் வேணாம், இந்த ஹனி தான் வேணும்.
ஏய் திருட்டு போன.
உன்னை திருடுறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். நீ ரெடியா?
ஐயோ உங்களெல்லாம்.
என்னடி கண்ணாடி?
சரி, உங்கள் கொஞ்சல்ஸ்லாம் ஓரமாக வச்சுட்டு போய் தூங்குங்க, டைம் ஆச்சு.
நீ இப்படி பக்கத்தில் க்ளோஸாக இருக்கும்போது எனக்கு எப்படிடி தூக்கம் வரும்?
ஐயோ, பக்கத்தில் அக்கா மாம்ஸ்லாம் இருக்காங்க, என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
என்னடி? நான் என் வருங்கால பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவங்களுக்கு என்னவா? டேய் டேய், நல்லா கேட்குதுடா நீ பேசுறது. உங்களுக்கு நம்ம பேசுறது கேட்குதான். நம்ம தனியாக போகலாமா?
ஆ, நீங்கள் எதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் முடியாது, கிளம்புங்க.
ஏய் கெஞ்ச வைக்காதடி.
என்னவா?
இந்த கண்ணு இருக்குல்ல கண்ணம், அப்படியே கடிச்சிருவேண்டி. அப்போ உங்கள் அப்பா வைக்க போகிற இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகணும், அப்போ தான் நமக்கு மேரேஜ், அப்படி தானே?
கோர்ஸ் வா.
உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே இன்னும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேனோ அது தெரியல.
எனக்காக எங்கள் அப்பா இன்டர்வியூ வைக்கிறாரு. உனக்காக வேணா உங்கள் அக்காவை இன்டர்வியூ கேட்க சொல்ல, நானும் ரெடி ஆயிக்கிறேன்.
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான், வச்சிடலாம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சப்போஸ் அவர் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னா என்னடி பண்ணுவ?
இங்கே பாரு சிவா, ஒரு பேச்சுக்கு கூட இது மாதிரி சொல்லக்கூடாது. உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
வெண்ணிலவே.
வெண்ணிலவே வினை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை அனுப்பி வைப்போ. வெண்ணிலவே வெண்ணிலவே வினை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. ஐயோ மீனாட்சி, என்னாச்சு? இந்நேரம் வந்திருக்கா, ஏன் அழுகுற? ஐயோ மீனாட்சி, என்னாச்சுமா, ஏன் அழுகுற?
அம்மா, அது வந்து அம்மா.
ஐயோ மீனாட்சி, ஆண்டிக்கு என்னாச்சு?
ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலையும் இந்த வீடியோவையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி தொடர்ந்து உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.